ஒரு மேதை பகல் வேளை கையில் விளக்குடன் சென்றாராம். ஒரு மேதை பகல் வேளை கையில் விளக்குடன் சென்றாராம். மனிதன் எங்கே, மனிதன் எங்கே காணவில்லை, தேடுகிறேன் நான் என்றாராம். பிறப்பால் வளர்ப்பால் இருப்பவர் எல்லாம் மனிதர்கள் அல்ல என்றாராம். இனத்தால் அல்ல மனத்தால் மட்டும் வாழ்பவன் மனிதன் என்றாராம். வாழ்பவன் மனிதன் என்றாராம். தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு, வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு. அற்புதமானவர்களே, இந்த வாழ்க்கை திறவுகோளில் இது ஒரு முக்கியமான பகுதி, நூற்றி பத்தொன்பதாவது பகுதி. இங்கேயும் நான் வந்து ஒரு இதயம் திறக்கிற ஒரு மனித நேயத்தை பற்றி தான் பேச போகிறேன். மனிதன் என்பவன் என்னன்னா, சுயநலம் இல்லாமல் மக்களுக்காகவும் பிறருக்காகவும் சமூகத்துக்காக வாழறான் பாருங்க, அவன்தான் உண்மையான மனிதன். ஏன்னா ஒரு விதை ஒரு விதை வந்து அது நீங்கள் மண்ணில் போட்டிங்கன்னா அந்த அங்கேருந்து மேலே வந்து செடியாக முளைக்கிறதுக்கு, மரமாக ஆகிறதுக்கு பல உதவிகள் தேவைப்படுது. முதல்ல விதையை கொண்டு போய் போடணும், அதுக்கு ஒருத்தர் தேவைப்படுது. அந்த விதை மண்ணோட ஒருங்கிணைக்கணும், அந்த வெப்பத்திலேருந்து அந்த ஓடு உடையணும், அதுக்கு ஒரு ஒரு எதை ஒரு ஒரு ஏதுவான நிலை தேவைப்படுது. அங்கிருந்து மேலே வெளியே வருது, வெளியே வந்த உடனே உஷ்ணம் வேணும், சூடு, சூரியன் வேணும், தண்ணி ஊற்றணும். தண்ணி மட்டும் இல்லை, காற்று வேணும். அது மட்டும் இல்லை, ப மற்ற விலங்குகள் வந்து மேயாமல் இருக்கிறதுக்கு தோட்டம் வேலி வேலி அமைக்கணும், தோட்டக்காரன் தேவைப்படுறான். அந்த மாதிரி ஒரு விதை முளைப்பதற்கு இவ்வளவு தேவைப்படுற மாதிரி ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் வாழறதுக்கு சிறு வயதிலிருந்து குழந்தையிலிருந்து மடிகிற வரைக்கும், கடைசியில் கொண்டு போய் அவன் எரிக்கிற வரைக்கும் மற்றவங்க உதவி தேவைப்படுது. அப்போ என்னென்னா, நாம் எல்லாரும் மற்றவங்க உதவியை வாங்குற மாதிரி நாம் மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கிறோமா அப்படிங்கிற சிந்தனையை தான் நாம் இந்த இந்த மனிதத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மேதை பகல் வேளை கையில் விளக்குடன் சென்றாராம் அப்படின்னா, டயோஜெனிசன்ஸ் கிரேக்க நாட்டினுடைய மிகப்பெரிய ஞானி. அவர் உடையே போட்டுக்க மா பாட்டு போட்டுக்க மாட்டாராம். அவர் அலெக்சாண்டருடைய அவருடைய காலத்தில் வாழ்கிறவர். மாவீரன் அலெக்சாண்டர் உலகமெல்லாம் ஜெயிக்கிறான். ஆனால் அவனுக்கு இல்லாத பேர் டயோஜெனிஸுக்கு டயோஜெனிஸுக்கு இருக்குது. அப்போ ஒரு முறை என்ன செய்கிறாரு டயோஜெனிஸு, அவரை பார்க்குறதுக்கு போகிறான் அலெக்சாண்டர். போனால் அவர் ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் அப்படியே உடைகள் இல்லாமல் சூரிய வெளிச்சத்தில் அப்படியே ஹாயாக இருக்கார். அப்போது ஒரு அலெக்சாண்டர் அவருடைய நிழல் மறைக்குது. திரும்பி பார்க்குறாரு, பார்த்தா அலெக்சாண்டரை. பார்த்த உடனே என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஏன் நான் உலகத்தெல்லாம் வென்றிருக்கிறேன், எனக்கு இல்லை, ஆனால் உங்களுக்கு இவ்வளோ பேர் இருக்குதே, என்ன காரணம் அப்படின்னு அவர் கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, நீ உலகத்தை வெல்றவன், ஆனால் நான் என்னையே வெல்றவன். நீ உலகத்தை வென்ற, ஆனால் நான் என்ன வென்றேன் பத்தியா? நீ பிறரை வென்ற, நான் என்னை வென்றேன், அதனால தான் வந்து எனக்கு இவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லுவார் அவர். அப்படிப்பட்டவர் அவர். அவர் தான் என்ன பண்ணுவாராம், பகலெல்லாம் அவர் விளக்க கொண்டு போவாராம். மணி எங்கே போய் கிட்ட போய் கிட்ட போய் லாந்தர் வச்சு பார்ப்பாராம். பார்த்தா இவன் மனுஷன் இல்லை, இவன் மனுஷன் இல்லை, அவன் மனுஷன் இல்லைன்னு வரான். ஏன்னா அவருடைய வாழ்வியலில் அவருக்கு ஏற் ஏற்படுற அந்த நிலை இருக்கு பாருங்க. அந்த நிலையில் ஒரு மனிதன் அடையாளம் பார்க்குறாரு. எந்த மனிதனும் மனிதன் தெரியல. கடைசி வரைக்கும் அவர் எந்த மனிதன் சொல்ல முடியல, தேடிட்டே தான் இருந்தார். கடைசியில் அந்திம காலம் வந்துடுது. அந்திம காலம் வரும்போது இறக்க போகிறாரு. அப்போ எல்லாருமே கேட்குறாங்க, இப்போவாவது ஒரு மனிதனை பார்த்தீங்களா? மனிதனை பார்க்கல, அப்போ துன்பத்திலே சாகிறீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, நான் இன்பத்தோ இன்பத்தோடு தான் சாகிறேன், சிரிச்சுக்கிட்டு தான் சாகிறேன்னாரு. ஏன், எப்படி, என்ன காரணம்னு கேட்குறாங்க. அந்த நான் கொண்டு போன அந்த விளக்கை அந்த விளக்கை யாருமே திருடலை, அதுவே பெரிய விஷயம் இல்லையா, அதுவே ஒரு மனிதத்தனம் இல்லையா, அதனால் நான் சிரிச்சுட்டே சாவேன் அப்படின்னாரு. அதனால தான் அந்த டயோனிஸ் டயோஜனிஸை பற்றி தான் திரு வாலி சார் எழுதின பாட்டு அது. நான் அவர் பாரதி கண்ணம்மான ஒரு படத்தில் நான் கம்போசிங்கும் போது இதை பற்றி நான் நிறைய அவர்கிட்ட பேசினேன். எப்படியா ஒரு மேதை பகல் வேலை எழுதுனீங்க, மனிதன் எங்கே காணவில்லை தேடுகிறேன் நான் என்றாராம், பிறப்பால் வளர்ப்பால் இருப்பவர் எல்லாம் மனிதர்கள் அல்ல என்றாராம், இனத்தால் அல்ல மனத்தால் மட்டும். இந்த இடத்துல மனம்னா இதயம், ஞாபகம் வச்சுங்க. மனத்தால் மட்டும் வாழ்பவன் மனிதன் என்றாராம். அப்போ என்ன, மனம் இருக்க வேண்டும், பிறருக்கு உதவுவதற்கு இதயம் இருக்க வேண்டும். இந்த இடத்துல மனம்னா இதயம், ஞாபகம் வச்சுங்க. இது ஒரு கோளாறு இருக்குது, நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இதயம் என்பது வேறு, மைண்ட் என்பது வேறு. இங்கே நாம் என்ன பண்ணுறோம், இந்த இதயத்தினுடைய பார்ப்பட்டு வாழ்கிற வாழ்க்கையை நம்ம வாழலை, அதனால தான் இவ்வளோ கோளாறுகள் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், பேசியிருக்கிறோம். அந்த வகையில் பாருங்கள், திரு MGR அவர் அவருடைய அவருடைய படத்தினுடைய பாட்டு தான் அது. அந்த அவரில் MGR உடைய வாழ்க்கையை பாருங்கள். ஒரு முறை மகாகவி காளிதாஸ் அப்படின்னு ஒரு படம். அந்த படம் வந்து திரு சிவாஜி கணேசன் ஐயாவும் கேபி சுந்தராம்பாலாம் நடித்த படம். சாரதா ஸ்டுடியோ அப்போ மெஜஸ்டிக் இப்போ இருந்தது, அதுக்கு முன்னால் சாரதா தான் இருந்தது. அந்த ஸ்டுடியோவில் அது எடுக்கிற போது அந்த செட்டு வந்து ஃபயர் ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தொழிலாளர்கள் வந்து அங்கே இறந்து போகிறாங்க. இறந்து போன உடனே அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் அந்த சடலத்தை வந்து தகனம் பண்ணுறதுக்காக ஏவிஎம் இங்கே ஒரு கா அந்த ஸ்டுடியோக்கு பின்ன பக்கத்துலேயே சுடுகாடு இருக்குது, அதை கொண்டு போகிறாங்க. அப்போ திரு MGR அவர்களும் கலந்துக்கிறாங்க, மற்றவங்களும் கலந்துக்கிறாங்க. இந்த அஞ்சு பேரும் தகனம் பண்ணிவிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு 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 பெரிய நோட் புக்கில் அங்கே குழுமிருக்க எல்லார்ட்டையும் வந்து நிதி வாங்குறாங்க, எங்கள் குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி. எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் எல்லாம் கொடுக்குறாங்க, ஆயிரம் இன்னும் நூறு கொடுக்குறாங்க. திரு MGR கிட்ட கொடுக்கும்போது என்ன பண்ணாராம், பார்த்தாராம் புத்தகத்தை, அந்த நோட் புக்கை பார்த்து திரும்பி மடித்து கொடுத்துட்டு அவருடைய வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு கொடுக்கலையா அவர்.
போயிட்டாராம் MGR போயிட்டாராம். போன உடனே எங்கே இருந்தவங்க சொல்கிறாங்க, பாருங்க அவரை கேட்காதவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாரு, வேண்டி வேண்டி உதவி செய்கிறாரு, ஆனால் பாருங்கள் நம்ம கேட்டிருக்கோம் அவர் கொடுக்கவே இல்லை பாருங்கள், அமைதியாக போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்களாம். அப்போ தான் தெரிஞ்சுதான் மறுநாள் உடனே என்ன பண்ணாராம் MGR, ராமாவரம் தோட்டத்துக்கு அந்த ஐந்து குடும்பத்தை சேர்ந்தவர்களை வர சொல்லிட்டாராம். வர சொல்லி அவங்ககிட்ட ஆறாம் முறை உட்காந்து என்ன மாதிரி இருக்க, யார் இருக்காங்க உங்கள் குடும்பத்தில், யார் ச சம்பாதிக்க போகிறாங்க, யார் சம்பாதிக்க முடியாது, யாரால் சம்பாதிக்க சம்பாத்தனமே இல்லாத ஒரு குடும்பம் எதுன்னு சொல்லி எல்லாம் கேட்டு அவங்களுக்கு முழு வாழ்நாளுக்கு என்ன தேவையோ அந்த தக்கபடி உதவுவதற்காக தான் நாங்கள் கொடுக்கல, அதனால தான் உங்களுக்கு நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லா உதவியும் செஞ்சாராம். இது பாருங்கள், உதவி செய்வதில் கூட எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு இதயம் வேணும் பாருங்க. அதனால தான் இனத்தால் அல்ல மனத்தால் மட்டும் வாழ்பவன் மனிதன் என்றாராம். என்ன, அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார் ஈகையில் கடைசி குறளை சொல்லுவார் அந்த ஈகை அதிகாரத்தில், சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடைன்னுவார். அதாவது சாகிற மாதிரி ஒரு துன்பம் கிடையாது, அதை விட துன்பம் ஏன் தெரியுமா, நீ கொடுக்காம இருக்கிறதுன்னு சொல்லுவார். ஈதல் ஏயா கடை. அப்போ என்னன்னா, ஒரு குடும்ப ஒரு ஸ்தானத்திலிருந்து, ஒரு சமூக ஸ்தானத்திலிருந்து, ஒரு நாடுலேருந்து, அரசுலேருந்து நாம் என்ன கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா உங்களால் கூட கொடுக்க முடியல, இப்போ நான் பேசுகிறேன், இதில் ஒரு எனக்கு மகிழ்ச்சி இருக்குது. என்ன மகிழ்ச்சி? நாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு இன்பத்தை, நமக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை, நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பொக்கிஷத்தை நாம் பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை வரும்போது சந்தோஷம் கொடுக்குது. அதை போலவே தான் மிளிர்ந்ததெல்லாம் நீங்கள் பாருங்களேன், படிச்சிருக்கிறதெல்லாம் பாருங்களேன், மற்றவங்களுக்கு ஒளிச்சு வெளிச்சம் கொடுக்கறதெல்லாம் வெளிச்சமாக இருக்கும். என்ன காரணம்னா, வாழ்க்கையுடைய சிந்தனைகளை நம்ம யோசிக்கிற போது நாம் பயனாக இருக்கணும். அதனால தான் அந்த ஒப்புரவர் சொல்லுவார், பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயன் உடையான் கண்படின்னு அப்படின்வார். அதாவது ஒரு நல்ல ஒரு நாவப்பழம் இருக்குமா ஒரு வச்சுங்க, ஒரு பொது இடத்துல இருந்து வச்சுங்க, எல்லாரும் போய் அது உரிமை கொண்டாடுறோம். அதை போல் ஒரு ஒரு நல்ல ஒரு பழம் கொடுக்குற ப பழ மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பொது இடத்துல இருந்தால் அது எல்லாருமே போய் சொந்தம் கொண்டாடுறோம். அது மாதிரி பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால், உள்ளூர்ன்றது தான் பொது இடம், அது வந்துச்சுன்னா எல்லாரும் போய் பண்ணுற மாதிரி, ஊருணி நீர் நிறைந்தட்டேன்னு வரும். அதிலே கூட ஒரு குளத்துல இருக்கிற தண்ணி எல்லாரும் எடுத்து போகிற மாதிரி ஒரு உண்மையான ஒரு நல்லவன் செல்வம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கொடையாளியோட செல்வம் என்ன எல்லாருக்கும் பயன்படும். அதுதான் திரு MGR. அது மாதிரி தான் சமீபத்தில் ஒரு ரெண்டு நிகழ்ச்சி, உலகளாவிய ஒரு ரெண்டு நிகழ்ச்சி என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. இன்னும் இந்த இந்த உலகத்தில் வந்து ஈகையாளர்களும் கொடையாளர்களும் இருக்கிறாங்கன்றதுக்கு இந்த ரெண்டு நிகழ்ச்சி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு முதல் நிகழ்ச்சி இந்த வருடத்தினுடைய பிப்ரவரி மாதம் அமெரிக்காவில் மெக்சிகோவில் நடந்த கதை. அங்கே பாருங்கள், ஒரு த மேஷன் அப்படின்ட்டு ஒரு ஒரு cafe, jar cafe, the Mason jar கஃபேன்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மார்க் அப்படின்னு ஒருத்தர் வராரு, சாப்பிட்றதுக்கு வராரு, காலை உணவு சாப்பிட வராரு. வந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே பில்லு வந்து கொண்டாந்து விற்கிறாரு, முப்பத்தி ரெண்டு டாலர். அதாவது கிட்டத்தட்ட நம்முடைய பணத்துக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா. அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா அந்த பில்லு விற்கிறாரு. வச்சா அவர் என்ன பண்ணணும், முப்பத்தி ரெண்டு டாலருக்கு சேர்த்து ஒரு அஞ்சு டாலரோ ஆறு டாலரோ நாலு டாலரோ வச்சு இப்போ போடணும், முப்பத்தாறு டாலர் வைக்கணும். அவர் பாருங்கள் பத்தாயிரம் டாலர் வச்சார். எவ்வளோங்க? பத்தாயிரம் டாலர் அப்படியே வைக்கிறாரு. அதாவது அந்த முப்பத்தி ரெண்டு டாலர் எடுத்துகிட்டு மிச்சம் உங்கள் டிப்ஸ்ன்னு சொல்லி.
வந்து பார்க்குறாரு பேரரு, வந்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பொதுவாக ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் தான் அதிகமாக வந்து அதிகப்படியாக விற்பாங்க அங்கே டிப்ஸு. இது பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மடங்கு அதிகமாக இருக்குதான். அதாவது எப்படின்னா நம்ம ஊருடைய பணத்துக்கு எட்டு புள்ளி அதாவது எட்ட எட்டரை லட்சத்துக்கு கிட்ட ஏறத்தாழ எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அது. அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அவர் வந்து எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா பில்லு வச்சிருக்கிறார், அந்த ப டாலர் வச்சிருக்கிறார் பணம். இவருக்கு புரியல, இது தெரியாமல் ஏதாவது வச்சுட்டாரான்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, உடனே மேலாளர் விஷ்ணின்னு பேர் ஒரு பேர், அந்த மேலாளரை கூப்பிட்ற, நடந்த கதை. அந்த மேலாளர் மேனேஜரை கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே காட்டுறாரு, இது வச்சுட்டாருன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, போய் தயங்கி தயங்கி, என்னங்கய்யா நீங்கள் அதிகமாக வச்சுட்டீங்களா, பத்தாயிரம் டாலர் வச்சுருக்கிறீங்க, முப்பத்தி ரெண்டு டாலர் இருக்குன்னு சொன்ன உடனே மார்க் சொன்னாராம், இல்லைங்க நான் தெரிஞ்சே தான் வச்சேன். என்னங்க சொல்கிறீங்கன்னாராம். இல்லை நான் வந்து வேறு மாநிலத்துக்கு வந்திருக்கிறேன், இங்கே ஒரு நெருங்கிய நண்பர் வந்து அகால மரணம் அடைஞ்சிட்டாரு, அதனுடைய பாதிப்பு என்னால் என்னால் வந்து பொறுத்துக்க முடியலை, வாழ்க்கையுடைய தாத்பரியமே புரியலை, அந்த நண்பருடைய நினைவாக, அந்த இறந்து போன நண்பரோட நினைவாக அவருக்கு நான் இந்த எட்டரை லட்சம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். படித்த உடனே பாருங்க, ஒரு இழப்பில், ஒரு நெருங்கிய நண்பருடைய இழப்பில் வாழ்க்கைக்கு வந்து அவர் என்ன நினைக்கிறாரு, கொடுக்கணும்னு தோணுது. நாமளும் இறக்க போகிறோம், எல்லாருமே இறக்க போகிறோம், எல்லாமும் இறக்க போகுது. இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்குது. இங்கே ஒவ்வொருடைய காலுக்கு கீழும் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது எலும்பு எலும்பு மனுஷங்க இருக்கிறாங்க கீழே. இது மயானம், மயான பூமியில் நாம் இருக்கிறோம். ஆனால் நம்ம புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். இது ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது நிகழ்ச்சி உருக்கமான நிகழ்ச்சி. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் சவுதி அரேபியா நடந்த கதை. அங்கே பாருங்கள், இங்கே கோழிக்கோடு கேரளாவில், அவர் பேர் அப்துல் ரஹீம். அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாலேயே கோழிக்கோடுலேருந்து சவுதிக்கு போயிட்டார். அவருடைய அவருடைய என்ன வேலைன்னா, அவருடைய பராமரிப்பில் ஒரு சிறுவன் வந்து பராமரிப்பு, அவர் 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 கா ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி அந்த சிறுவன். அந்த சிறுவனை வந்து இவர் வந்து காக்கணும், பாதுகாக்கணும், இதுதான் அவருடைய வேலை. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த சிறுவனை ஏதோ ஒரு ஒரு சின்ன மிஸ்டேக்கில் அவருடைய இறப்புக்கு இவர் காரணமாயிட்டுக்கிறார். அது காரணமான உடனே அந்த இறப்புக்கு இவர் தான் காரணம், யார், அப்துல் ரஹீம் தான் காரணம் சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக அவர் வந்து சிறையில் இருக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவருக்கு அந்த முழு தீர்ப்பு வந்து அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. மரண தண்டனை கொடுத்துட்ட உடனே பாருங்கள், இவர் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, மன்னிப்பு கொடுக்க மாட்டாங்க. யார், பாதிக்கப்பட்ட அந்த பையன் இருக்கான் பாருங்க, அந்த பையனுடைய அந்த குடும்பம் மன்னிச்சா கொடுக்கலாமா சவுதி அரேபியாவில், அவங்க மன்னிக்க மாட்டேன்ட்டாங்க. ஸோ மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே இவர் வந்து கருணை மனு அனுப்புகிறாரு, ரிஜெக்ட் ஆகிடுது. ரிஜெக்ட் ஆன உடனே வேறு வழி இல்லாமல் ஏதாவது வழி இல்லையான்னு சொல்லும்போது அந்த குடும்பம், அந்த ச சம்மந்தப்பட்ட பையனோட குடும்பம் இருக்கு பாருங்க, அந்த குடும்பத்தார் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு ஏப்ரல் பதினெட்டுக்குள்ளே, நான் சொன்னது இப்போ சொன்னாச்சா, ஜூன் ரெண்டு மாதத்துக்கு முன்னால், ஏப்ரல் பதினெட்டுக்குள்ளே எங்களுக்கு பதினஞ்சு மில்லியன் ச சவுதி ரியால், அந்த ரியால் அது வந்து கிட்டத்தட்ட த என்னோட இந்திய பணத்தில் முப்பத்தி நாலு கோடி, அந்த ரியாலுக்கு முப்பத்தி நாலு கோடி தொகை. நீங்கள் அந்த ஏப்ரல் பதினெட்டுக்குள்ளே கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து மன்னிச்சு விட்டுறோம் சொன்ன உடனே வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கும்போது கேரளாவில் ஒரு குழு என்ன பண்ணுது, இந்த க்ரௌடு ஃபண்ட் ஃபண்ட்ஸுன்னு ஸோ நம்ம வந்து இந்த இணையதளங்கள் மூலமாக பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு செயலியை உருவாக்கி ஒரு ஆப்ஸை உருவாக்கி என்ன பண்ணுறாங்க, அவங்க உலகமெல்லாம் வேண்டுறாங்க, இந்த இவரை அப்துல் ரஹீம் எடுத்துக்கணும், நீங்கள் ஏதாவது உதவ முடிஞ்சால் உதவுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேருது. ஆனால் நெருங்குது, நாள் நெருங்கினே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினெட்டுக்கு முன்னால் நாலு நாளைக்கு முன்னால் நிறைய பணம் தேவைப்படுது. ஆனால் அந்த நாலு நாளில் எல்லாம் குபு குபு குபுன்னு பணம் அமிச்சாங்க. முப்பத்தி நாலு கோடியும் கொடுத்துட்டாங்க. எல்லாம் கேரளாவை சேர்ந்த அங்கங்கே உலக உலகளாக பரவி இருக்காங்க பாருங்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த முப்பத்தி நாலு கோடியை வந்து அவங்க பண்ணி அதை ஒப்படைச்சிட்டு அந்த ஒப்படைச்சி எல்லாத்தையும் அவங்க கொடுத்த உடனே நம்ம பினராயி விஜயன் சொல்கிறார், சிஎம் சொல்கிறாரு, இதுதான் எங்களுடைய கேரளத்தின் கதை. இப்போவும் இந்த உலகத்தில் மாந்தர்கள் வந்து மைந்த ஒரு மனிதநேயம் மிக்கவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஒரு சான்று இதுன்னு சொல்லி அவர் பெருமைப்படுறார். அப்போ என்னென்னா, உலகத்தில் நல்லவங்க இல்லாமல் இல்லை, ஆனால் நல்லவங்களை பற்றி நீங்கள் அதிகமாக நினைக்கணும், அதிகமாக அவங்களையே பற்றி யோசிக்கணும், அவங்கள பற்றியே நீங்கள் நீங்கள் நினைக்க நினைக்கத்தான் நீங்கள் நீங்கள் நல்லவனாக முடியும். அதனால தான் திரு MGR பற்றி நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன், மகாத்மா காந்திஜியை பற்றி, திரு கர்ம வீரர் காமராஜரை பற்றி, உலகத்தில் மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் பற்றி நான் ஏன் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, நம்ம அவங்களெல்லாம் அதிகமாக நினைவுக்கு கொண்டு வரத்தான் அவங்கக்கிட்ட இருந்த பண்புகளெல்லாம் நமக்கு நம்ம நம்மளை அறியாமல் நம்ம சேரும். நான் சென்ற பகுதியில் கூட திரு MGR பற்றி நான் ஒரு பெரிய வரலாறு சொல்லியிருந்தேன். அவர் ஏன் வந்து மதுவை தொடமாட்டார் அப்படின்னு. அதுக்கு ஒரு பெரிய வரலாறு அது. அந்த வரலாறு ரொம்ப நீங்கள் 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 பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அற்புதமான வரலாறு. ஏன்னா மனிதர்கிட்ட நம்ம வந்து நல்ல விஷயம்லாம் எடுத்துக்கணும். அதனால தான் அந்த பாடல்லையே திரு வாலி சார் வந்து அந்த இரண்டாம் சரணத்தை எழுதியிருப்பார். கை இரண்டு கால் இரண்டு கடவுள் கொடுத்தார் மனிதனுக்கு, இதயம் மட்டும் ஒன்று வைத்தான் சிந்தனை ஒரு வழி செல்வதற்கு. உயர்ந்தவர் யாரும் சுயநலம் இருந்தால் தாழ்ந்தவராவார் தரத்தாலே, உழைப்பால் பிழைப்போர் தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்தவராவார் குணத்தாலே, உயர்ந்தவராவார் குணத்தாலே. நான் அனுபவ பாருங்க, உயர்ந்தவர் யாரும் சுயநலம் இருந்தால் தாழ்ந்தவராவார் தரத்தாலே, உழைப்பால் பிழைப்போர் தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்தவராவார் குணத்தால் என்றார். அப்ப அந்த கொடுக்கிற குணம், ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளிகிட்ட கூட அந்த கொடுக்கிற குணம் இருக்கணும். நாம நாம நினைக்கிற அவங்களுக்கு நம்ம கேட்காம கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு அந்த எண்ணம் வரணும். அந்த எங்கே உங்களை அதனால தான் பெருமையில் வைப்பார், மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர். நல்லா கவனிங்க, என்ன அற்புதமான குரல் பாருங்க அது. அதை தாங்க சொல்றாரு வாலிசார் சொன்னது இந்த குரலை தான். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர்ன்றார். எவ்வளோ உயர்ந்த இடத்துல இருந்தாலும் மேன்மையான குணங்கள் இல்லாமல் கொடுக்குற குணம் இல்லைன்னா அவன் மேன்மையானவன் கிடையாது. கீழிருந்தும் கீழல்லார், கீழிருந்து கூட அவனுக்கு கொடுக்குற எண்ணம் இருக்கும், கொடுக்குற நிலை இல்லாமல் இருக்கலாம், கொடுக்குற எண்ணம் இருக்கும் பாருங்க, அது போதும் அவனுக்கு. அந்த கொடுக்குற நாளடைவில் அவன் கொடுக்குற மாதிரி வச்சிடும். அப்போ என்னன்னா கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். அப்போ என்ன, உலகத்தினுடைய தன்மையை இயங்கிட்டு இருக்கிற தன்மையே அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும். இதைத்தான் சொல்றார் மகாத்மா காந்தி. இங்கே சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வராரு. வந்த உடனே அடிபட்டு இங்கே வந்து இருபத்தி மூணு நாள் திருப்பி அவர் போக முடியல, கப்பல்லையே நிறுத்திடுறாங்க. என்ன காரணம்னா அங்கே இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் சொல்கிறாரு. அங்கே இருக்கிற மற்ற நாட்டுடைய இந்திய பிரஜைகள் மற்றும் இந்த கருப்பின மக்களெல்லாம் கஷ்டப்படுறதெல்லாம் சொல்லும்போது அதை அவர் சொல்லிட்டாரு. சொல்லி அங்கே என்ன பண்ணுறாங்க, கோவப்படுறாங்க. டர்பன் நகரில் விடமாட்டாங்க. இருபத்தி மூணு நாள் கப்பல்லையே குடும்பத்தோடவே இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு நாள் இரவில் வந்து அந்த அந்த போலீஸ் ஜெனரல் சொல்கிறார் வர சொல்லி, ஆனால் ஒத்துக்க மாட்டேன்றார். ஆனால் அப்படி பகலில் போகும்போது குடும்பத்தை மட்டும் அமுச்சிட்டு போகும்போது அவர் அடிக்கிறாங்க, முட்டையால், அழுகிய முட்டையால் கல்லால் அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஆங்கிலேய பெண், ஒரு ஒரு ஆங்கிலேய போலீஸுடைய மனைவி தான் அவரை வந்து பாதுகாப்பாக வைக்கிறாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. நபிகள் நாயகம் ஐயா மெக்கால் ஒரு பள்ளத்தாக்கில் மூன்று ஆண்டுகள் தன்னுடைய நண்பர் அபூபக்கரோட வந்து ஒழிச்சிட்டு இருக்கிறார். என்ன காரணம்? ஓர் இறை கொள்கை. அவர் அந்த நேரத்தில் ஒரு எல்லாருமே வந்து மோசமான பலாத்காரம் மூலமாகவே ஒரு முரட்டுத்தனமாக இருந்தாங்க அங்கே இருக்கிற மக்களெல்லாம். அவங்க சீர்படுத்துறதுக்காகவே தன்னை கொடுத்தார். இயேசுநாதர் கல்வாரி மலையில் ஏன் சிலுவையில் கீழே அதில் அற அறையப்பட்டார்? என்ன காரணம்? மக்களுக்காக, இந்த கீழே இருந்த தொழிலாளிகளுக்காக, விவசாயிகளுக்காக, அந்த கீழ்நிலை மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வரவர். ஒவ்வொருத்தரும் நீங்கள் பாருங்கள், அவருடைய புத்தர் பாருங்கள், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே ஓடி ஓடி வர்றாரு. ஆறு வருஷம் கடுமையான அந்த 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 தவத்தில் வந்து தன்னுடைய தன்னை தன் உருவே மாற்றிக்கிறார். எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த உலகத்துக்காக, இந்த மக்களுக்காக வாழ்ந்தாங்க பாருங்கள். அந்த மக்கள் வாழ்ந்து இப்போ பாருங்கள், மகாத்மா காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவர் வந்து ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வந்து சுடப்படுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாலேயே முதல் நாள் ஒருத்தன் வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னால் கையெறி குண்டில் வந்து போட்டு போகிறான். அப்போ கூட அவர் என்ன பண்ணுறாரு, பிரார்த்தனை கூட்டத்தில் வந்து எல்லாம் சொல்கிறாங்க, ஒரு பாதுகாப்பு வேணும், எல்லாம் அவங்க சோதனை பண்ணி அனுப்பணும்னு சொல்லி ஒத்துக்க மாட்டேன். இது பிரார்த்தனை கூட்டம், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் எல்லாருக்கும் சகோதரன், என் எல்லாருமே என்னை யாரும் அவங்க பண்ண மாட்டாங்க, எனக்கு தேவையில்லைன்னு மறுக்கிறார். அந்த மாதிரி தான் அவங்கெல்லாம் வந்து இந்த மக்களுக்காக வாழ்ந்து ஏன் கடைசியில் கண்ணீர் விட்டார், ஏன் உபவாசம் இருந்தார்? இந்த மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நேர்மையாக்கணும், பண்பு வரணும், அவங்ககிட்ட ஒரு சகோதரத்துவம் வரணும், சமத்துவம் வரணும், ஸோ ஒரு நல்ல மனப்பான்மை ஏற்படணும் தானே அவங்களை கஷ்டப்பட்டாங்க. அப்படி கஷ்டப்பட்ட அவங்களுக்கெல்லாம் நாம் அந்த உருவாக்கணும் இந்த நாட்டில் அந்த அந்த நாட்டை நாம் அந்த பண்பு வழியாக தான் வரணும். அதனால தான் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, இந்த வாழ்க்கையினுடைய தாத்பரியமே என்னென்னா கொடுப்பது, பிறருக்கு அளிப்பது, பிறருக்காக வாழ்வது. அதனால தான் ஆங்கிலத்தோட சேயிங் உண்டு, where wealth accumulates men decay அப்படின்னுவாங்க. பணம் செல்வம் எங்கே குவிகிறதோ அங்கே மனிதன் சீரழிகிறான். அப்போ என்ன அர்த்தம்? குவிக்கக்கூடாத அர்த்தம் இல்லை, கொடுக்கறதுக்காகவே கொடுக்கணும், கொடுக்கறதுக்காகவே சேர்க்கணும், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி சேர்க்கிற மனப்பான்மை எதுக்குன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக, அந்த எண்ணம் வரணுன்றதுக்காகத்தான் நம்ம திருப்பி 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 வாழ்க்கையோட திறவுகோளில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் உள்முகமான பயணம் தியானத்தின் வழியாக போகணும்னா இந்த மாதிரியெல்லாம் பண்புகளை வளர்க்க வளர்த்து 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 மனிதனுடைய இதயத்தை மூணு மட்டமாக சொல்கிறாங்க. மேல்மட்டம், நடுமட்டம், கீழ்மட்டம்ன்றாங்க. மேல்மட்டம் இதயம் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து சா சாதாரணமான மனிதனாக இருக்கிறீங்க. ஒரு நடுமட்டமாக இருக்கிற போது மனிதனுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து சேர்ந்து வாழ்ந்த மாதிரி இருக்கிறீங்க. அந்த மூன்றாவது அடிமட்டம் இருக்குது பாருங்கள், அந்த ஆன்மான்னு சொல்லுவாங்க, சோல்னு நான் சொல்லியிருக்கேன், அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அந்த சோலுங்கிறது என்னென்னா, அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்காகவே வாழ்வு அர்ப்பணிக்கிற மாதிரி வாழ்ந்துருவீங்க. அது மட்டும் இல்லை, ஏன் அப்படின்னா மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் தெரியாது. ஏன் மற்ற உயிர்களுக்கும் உங்களுக்குமே வித்தியாசம் தெரியாது. ஏன் இந்த உலகமே நீங்களாக தோணும், இந்த உலகத்தினுடைய எல்லா துன்பங்களும் நீங்கள் தான் படுறீங்க மாதிரி தோணும். அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் நாம் வந்து உணர்றதுக்கு தான் இந்த வாழ்க்கை பிறவி வரும்னு சொல்லி இந்த அற்புதமான வாழ்க்கை திறவுகோலை உங்கள் முன் நான் எவ்வளோ நேரம் பகிர்ந்துக்கிறது பெருமைப்படுறேன். மகிழ்ச்சியோடு உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு MGR அவர்களும் அவரை அவரை அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னி முன்னு முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த Thamizh Thee பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நானும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இதை இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.